Indian two பார்த்தேன்.
பார்த்தேன் பார்த்தேன், நானும் பார்த்தேன். நாம ரெண்டு பேரும் தானே பார்த்தோம்.
ஆமால.
நான்
நான் எங்க பார்த்தேன்? என்னதான் விட்டு போயிட்டீங்களே.
பார்க்கல. INDIAN 2 என்ன மாதிரியான ஒரு சப்ஜெக்ட்னு நீ நினைக்கிறேன்?
தெரியாது.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
பார்க்காதவனை பார்த்து என்ன மாதிரி சப்ஜெக்டா இருக்கும் அப்படின்னு நான் என்ன சொல்லுவேன்?
டேய், ட்ரெய்லர் பார்த்துருப்பல?
இல்ல.
ட்ரெய்லர் பாரு, ட்ரெய்லரும் பார்க்கல.
இல்ல, வராரு எஸ்ஜெஸ்ல எல்லாம் வராங்க.
போற வரை ஓ காப்பிரைட்ஸ் டான் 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 டான்.
இப்படிதான் கை வச்சுட்டு உட்காரணும் உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நானும்.
இல்ல இல்ல, அந்த இது வடிவேலு இப்படி உட்காருங்க. வேண்டாம்.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
ஏங்க கலாய்க்கிறது கூட தெரியாம உட்கார்ந்து.
இப்படி கலாய்க்கிறது, கலாய்க்கிறது.
ஐயோ, அதெல்லாம் விடு.
அதுதான்.
Welcome to Zenus Entertainment. இது தெரியாததை தெரிஞ்சுக்கோ,
புரியாததை புரிஞ்சுக்கோ.
இந்தியா ஏழை நாடு இல்ல அறிவு. அதோட செல்வத்தை எல்லாம் கருப்பு பணமா பதுக்கி வச்சிருக்காங்க. அதனால எவ்வளவு ஏற்றத்தாழ்வு பாரு. Rich get richer, poor get poorer.
So லஞ்சம்.
ம், ஆ,
இந்தியன் பாத்துட்டியா?
கொஞ்சம் கொஞ்சம் பார்த்திருக்கேன்.
நான் டூ பார்த்தேன், இந்தியன் பார்க்கல.
இந்தியன் அருமை.
நானாவது கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன். அவன் இந்தியன் ஒன்னு பார்த்தா
இந்தியன் டூவோட கம்பேர் பண்றப்ப இந்தியன் வந்து எனக்கு பர்சனலா ஓகேவா, இது எதுக்காகவும் கிடையாது, எனக்கு பர்சனலா இந்தியன் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அந்த இடத்துல பிளாட் வந்து லஞ்சம் அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவாகவும் அழகாகவும் ஆஹ் சூப்பரான ஒரு எக்ஸ்பிளனேஷனாகவும் ஒரு நல்ல ஒரு ஸ்கிரீன் பிளேயோடவும் அந்த படம் இருக்கும். ஸோ என்னதான் ஆனாலும் தன் புள்ளையே லஞ்சம் வாங்கியிருந்தா கூட நான் என் நாட்டை சுத்தப்படுத்துறதுக்காக நான் போராடிக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்ற ஒரு இடத்துல சேனாதிபதி கேரக்டர்
சேனாதிபதி.
சேனாதிபதினா ஒரு இது ஒரு
தலைமை செயலாளி மாதிரி அவருக்கு.
ஐயோ, நல்லா பேசலாம்னு வந்தனே, கோட்டை விட்டுட்டேனே. சரி ஓகே. ஆஹ் சேனாதிபதி வந்து சாரி சேனாபதி வந்து
அடுத்த லைன் அப்புறம் கட் பண்ண அந்த மாதிரி பேர் தெரியலன்னா இங்கே இங்கே தான் தாத்தான்னு வச்சுக்கோங்க.
ஓகே, அவ்வளோ. ஆ தாத்தா பெட்ரு. நம்ம தாத்தா என்ன பண்றாரு, தாத்தாவை நடிச்ச கமல் சார் வந்து ஆஹ் அவர் வந்து தான் புள்ள புள்ளையே தப்பு பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி வருவேன், இந்தியனுக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது அப்படின்ற ஒரு வசனத்தோட அந்த படம் முடிக்கிறப்ப நல்ல ஒரு பயங்கர கூஸ்பம்ஸ் தான் இருந்தது. ஸோ இந்தியன் டூவும் கம்பேர் பண்றப்ப நல்ல ஒரு சீக்வன்ஸா படம் ஆரம்பிச்சு, நீ பார்க்கணும், நம்ம தான் பார்த்தோமே, படம் ஆரம்பிச்சு இருபது நிமிஷம் கட கட கடன்னு ஓடுச்சு. அதுக்கப்புறம் படம் எங்கடான்னு கேட்டா இல்ல.
வாடியா கிடியா கட்டி டிஸ்டர்ப் பண்ணப்படாதாமா. என்னடா இங்க இருந்த வண்டியா காணா?
இப்ப இருபது நிமிஷம் தூக்கிட்டாங்க. இருபது நிமிஷம், முப்பது நாற்பது நிமிஷம் தூக்கிட்டாங்க.
பாத்துக்கோங்க, இப்போ ஒரு நாற்பது நிமிஷம் கதையை ட்ரிம் பண்ணிருக்காங்க.
Trim பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் நல்ல ரிவ்யூ வந்தது.
ஆஹ் இன்ஃபேக்ட் சொல்ல போனா அதுதான். அஹ் படம் ரிலீஸ் ஆகி அந்த சாட்டர்டே சண்டே ஷோ எல்லாம் ஓடிட்டு இருக்கிறப்ப ஒரு மாதிரி பயங்கர நெகட்டிவ் மிக்சட் ரிவ்யூஸ் ஓப்பனா சொல்லணுங்க. கொஞ்சம் நெகட்டிவ் தான் கொஞ்சம் நிறைய இருந்தது.
ஓப்பனா சொல்லணும்னா எனக்கு படம் கனெக்டே ஆகல.
விட்டுருங்க ஒரு தற்கொலையே. ஓகேங்களா?
இந்தியன் ஒன் பார்க்காதவங்க பேசக்கூடாது.
ஆமா, இந்தியன் ஒன்னே இவன் பாக்கலங்க, இவன் எல்லாம் பேசவே கூடாது.
நான் இந்தியன் டூவே பார்க்கல.
நீ எதுக்குமே பேசக்கூடாது. சாப்டர்ல இருந்து தூக்கிடு. நான் இப்போ சொல்றேன், அவனுக்கு ஏன் போக சொல்லுங்க.
டேய், நான் சேனல் எங்கடா?
ஏங்க அவங்கள ஓரமா போக சொல்லுங்க.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
ஆஹ் அந்த ஒரு விஷயத்துல சொல்றப்ப லஞ்சம்ன்ற ஒரு விஷயத்த பேஸ் பண்ணி நல்லாவே சொல்லியிருப்பாங்க.
நீங்க ஏதாச்சும் வாங்கிருக்கீங்களா?
நான் லஞ்சம்
வாங்கியிருக்காரு, என்கிட்ட வாங்கியிருக்காரு.
உங்ககிட்ட இருந்து நான் லஞ்சம் வாங்கினா
சும்மா சும்மா
லஞ்சம் லஞ்சம் லஞ்சம்.
லஞ்சம்ன்றது இந்தியன் மக்களுக்கு ஒரு ஊறி போச்சு.
சோ இந்த
நான் சொன்னேன், சம்மந்தம் இல்லாம நானே கலந்து
சரி விடு, சொல்லிட்ட விடு விடு.
அடி வாங்க போறான் குருவி, நமக்கு என்ன? ஓகேவா? சோ இப்ப இந்த லஞ்சம்ன்ற ஒரு விஷயம் உண்மையிலே வந்து ஆஹ் இந்த லஞ்சம்ன்ற ஒரு விஷயம் நம்ம இந்தியால இல்லைன்னா ஆஹ் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
நல்லாதான் இருக்கும்.
நல்லா இருக்கும். இது நல்லா இருக்கு.
அதாவது அதுதான் வந்து இந்தியன் ஒன் படத்துல கிளைமாக்ஸ்ல சொல்லியிருப்பாரு.
குட்டி குட்டி தீவெல்லாம் பெரிய பெரிய நாடா வளர்ந்துருக்க எப்படி? ஏன்
அங்கெல்லாம் லஞ்சம் இல்ல.
அங்கெல்லாம் கடமையை மீறதுக்கு தாண்டா லஞ்சம், இங்க கடமையை செய்யறதுக்கு லஞ்சம்.
அருமையான வசனம், கரெக்ட்.
அது சுஜாதா வசனம்.
ஆமா கரெக்ட். ஆஹ் வசனம் கரெக்ட் தான். சோ அந்த மாதிரி ஒரு லஞ்சம் ஒரு விஷயம் வந்து இங்க என்னன்னா ஆஹ் இப்ப ஆக்சுவலா எல்லாத்துக்கும் நிறைய படத்துல கூட இந்த மாதிரி சீன்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு.
இங்க கடமையெல்லாம்
ஸோ ஒரு விஷயம் நடக்குது, ஆஹ் எக்ஸாம்பிள் நிமிர்ந்து நில் அந்த படத்துல நான் பார்த்தது என்னன்னா, கிளைமேக்ஸ்ல ஒரு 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 பேப்பர்ல போயிட்டு ஒரு சைன் ஒன்று வாங்கணும்னா அதுக்கு டைம் எடுத்துக்கணும்னா அதுக்கு டைம் நம்ம கொடுக்கணும்.
ம் ம் ம்.
குறு எப்படி குறுக்கு வழியில போய் டக்குன்னு போனோமா வேலையை முடிச்சோமான்றது. ஸோ அப்ப வந்து என்னன்னா, நாம இன்னொருத்தரை கை காட்டுறதுக்கு பதிலா நாம எல்லாரும் நம்மளை கை காட்டிக்கணும்ன்றது வந்து நான் ஆணிபூர்வமா சொல்றேன். ஏன்னா ஒரு விஷயத்த நம்ம முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அது எவ்வளவு சீக்கிரமா பண்ணணும். நான் போனா டைம்ல போனோமா வந்து வேலை முடிச்சுதா என்ன ஐம்பது ரூபா கொடுக்குறே. ஒரு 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 சாமியை பாக்குறதுக்கு கூட நம்ம காசு கொடுத்துதான் போய் பார்க்கணும்னா அப்படி அந்த சாமியை பார்த்து நம்ம என்ன என்ன என்னத்தை நம்ம புண்ணியம் வாங்கிக்க போறோம்?
ஆக்சுவலி இந்த டைலாக் கூட அன்பே சிவம் படத்துல சூப்பரா சொல்லிருப்பாங்க.
நீங்க என்னைக்காவது கியூல நின்று சாமி கும்பிட்டதுண்டா? கியூவெல்லாம் வெளியே நிறுத்தி வச்சுட்டு உள்ள போய் பர்சனல் தரிசனம் பார்க்கறவராச்சே நீங்க. செய்யறதப்ப எல்லாம் பண்ணிவிட்டு உண்டியல்ல காசை போட்டுருவீங்க. உங்க பாவத்தையெல்லாம் மன்னிச்சு கடவுள் காப்பாத்துவார் இல்ல? அப்படி காப்பாத்துற கடவுள் கடவுளே இல்லை, கூலி.
உம் அதுதான் கூலினா லோகேஷ் கனகராஜ் செம்மையா இருந்துச்சு மேக்கிங்லாம்.
நான் சொன்னவே இதுதான் பேசுவாரு. கொஞ்ச நேரம் பாவம் செய்வாரு. ஏன்னா அவர் தூக்கத்துல இருக்காரு.
ஓகே, யாருக்கா இந்தியன்
சேலை
ஓகேவா?
சம்மந்தமே.
ஏய்
Come back Indian, go back Indian.
ஓகேவா?
அவங்களே ஃபீல் பண்ணிட்டாங்க அதை.
முடியல முடியல.
பேச விட மாட்டேன்றாங்களே.
பேச விடுறீங்களடா ஏன்னா
கோ பேக் இந்தியன் வந்து அன்வான்ட் சீன்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்தியன் டூவே ஒரு அன்வான்ட் சீன் தான்.
அன்வான்ட்.
உங்களுக்கு அதை பத்தி தெரியுமா? இந்தியன் டூ இந்தியன் த்ரீ எல்லாம் இல்ல, இந்தியன் டூ மட்டும் தான் எடுத்தாரு சங்கர். இந்தியன் டூ எடுத்துட்டு இந்தியன் எல்லாம் கம்பைன் பண்ணி பார்க்கும்போது ஒரு மூணே முக்கால் மணி நேரம் கிட்ட வந்துருச்சு. சரி, இந்தியன் த்ரீ மட்டும் தனியா எடுத்து வச்சுக்கிட்டு அந்த மெயின் போர்ஷன்ஸ் மட்டும் தனியா எடுத்து வச்சுக்கிட்டு
அதாவது நல்லா இருக்கிற போர்ஷன் மட்டும் தனியா தேவையில்லாத ஃபில்லரை மட்டும்
இல்லப்பா, ரஷ் தனியா எடுத்திருக்காரு மறுபடியும். இதுக்குன்னு தனியா கொஞ்சம் எழுதி எடுத்திருக்காரு. அப்படிதான் நிறைய ரிவ்யூஸ் வந்துச்சு.
இதுக்குன்னு தனியா அவர் எழுதி எடுக்கல, சும்மா தோணதுல எடுத்திருக்காரு.
இதுக்குன்னு தனியா எழுதிருந்தா நல்லா எடுத்திருக்காரு.
ஐயா, என்ன ரொம்ப ஓப்பனா பேசிட்டு இருக்கீங்க.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
அவ்வளவுதான்.
இதுதான் எழுத்து தூக்கிங்க.
ஏங்க, இந்த சேனலுக்கும் இவனுக்கும் எந்த அடுத்த ஷோல இவன் உட்கார வராங்கன்றது டவுட் தான்.
சம்மந்தமே இல்ல. டிஓபி
அவன் ஆதங்கத்தை கொட்டுன்ற பேர்ல ஆதங்கமா கொட்டிட்டு இருக்கான். அவனுக்கும் சங்கருக்கும் என்ன லிங்க் வச்சானோ என்ன இலவோ தெரியல, இவ்வளோ கோவப்படுறான்றது எனக்கு புரியல. சி எல்லாமே அப்படிதான், எல்லா படமும் எல்லாருக்கும் பிடிக்கும்ன்ற லெவலுக்குலாம் இருக்காது. சோ நம்ம வந்து அதை பேஸ் பண்ண வேணாம். ஆனா அதுல உள்ள அந்த கான்செப்ட் மட்டும் யோசிச்சு பாருங்களேன். சோ லஞ்சம்ன்ற ஒரு விஷயத்துக்கு இல்லாம இருந்துச்சுன்னா இன்னும் அழகாக இருக்கும்.
இருந்துச்சுன்னா
இல்லாமே
இல்லாமே இருந்துச்சுன்னா
எல்லாமே இல்ல, இல்லாமையே.
ஐயா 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 ஐயா, ஐயா.
ஏய்,
இந்தியன் டூவோட பெரிய பிளஸ் பாயிண்ட் ரவி வர்மா. அவரோட சினிமாட்டோகிராஃபி வேற லெவல்ல இருக்கும்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
அதுல ஒரு சீக்வன்ஸ்ல வந்து அவரு ஷார்ட்லேயே சீனை கண்டே பண்ணிருப்பாரு.
ஆ நீ இப்ப அந்த
அந்த இடத்துல சித்தார்த் வந்து தப்பு பண்ணியிருப்பாரு. அப்போ டாக்கிங்லாம் வந்து நான் மாற்றத்துக்காக போராடுவேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசுறப்போ ஷார்ட் வந்து ரொட்டேஷன்ல இருக்கும். த்ரீ சிக்ஸ்டிலாம் சுத்தி வந்துட்டே இருக்கும். இந்த பக்கம் சித்தார்த்தம், இந்த பக்கம் வந்து பிரீத்தி ரகுல் பிரீத்தி இருப்பாங்க.
ரகுல்
ஒரு ஷாட் வந்துட்டே இருக்கும். அப்போ அவங்க ரகுல் பிரீத்தி சிங் என்ன சொல்லுவாங்கன்னா, மா முடியாது, நீ என்ன பண்ணாலும் இந்த நாட்டு மக்களை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்றப்போ கேமரா ஸ்டே ஆயிடும். அவங்க ஆரம்பிச்ச இடத்துல வந்து ஸ்டே ஆயிடும். அதாவது அவன் வந்து மாற்றத்துக்காக போராடி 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 திரும்பவும் ஆரம்பிச்ச இடத்துலயே அவங்க நிக்கிறான்றதை அழகா கன்வே பண்ணியிருப்பாரு. ஸோ விஷுவலா ஸ்டோரி டெல்லிங் வந்து ரவிவர்மாவோட சினிமாட்டோகிராஃபில நீங்க நிறைய இடத்துல பார்க்கலாம்.
நல்லா சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்தது. ஆர்ட் டிபார்ட்மெண்ட் பயங்கரம் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல அந்த அளவுக்கு
ஆர்ட் டிபார்ட்மெண்ட் work நல்லா பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வழக்கம் போல் சொல்லணும்ன்ற அவசியம் கிடையாது, ஒரு பாட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ண முடியுமோ அவ்வளவு செலவு பண்ணியிருப்பாரு சங்கர்.
ஆமா, இல்லாம
எல்லாத்தையும் சொன்னீங்களேடா, தாத்தாவை பத்தி விட்டீங்களேடா.
ஆ
தாத்தா வந்தாரு, வெளியூர் வெளியூர் வெளியூர்ல இருந்து வந்தாரு, இங்க வந்து ஒரு ஒரு ஊருக்கா போனாரு.
போனாரு.
இவனுங்க நாலு பேர் கூப்பிட்டானுங்க. ஆனா யார் யாரோ அழிக்கிறதுக்கு எங்கெங்கயோ சுத்திட்டு போயின்னு இருக்கிறாரு. எதுக்கு வந்தாரு, ஏன் அழிக்கணும் போகணும்?
அதாவது ஒரு காலகட்டத்துல தமிழ்நாட்டுல இருந்தவங்க மட்டும் கொலை பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப அதர் ஸ்டேட் இருந்தவங்க கொலை பண்ணிட்டு இருக்காரு.
அடுத்து உலகத்துக்கு போவாரா?
உலகத்துக்கு போக முடியாது.
என்ன இந்தியன் த்ரீ?
ஆல்ரெடி உலகம் ஃபுல்லா சுத்திட்டு எல்லாரையும் கொலை பண்ணிட்டு தானடா வராரு.
ஆக்சுவலா வந்து இந்த படத்துல ஆர்என்டி
நீ யோசிச்சு பாரு, இப்ப வந்து இந்தியன் தாத்தா மாதிரி ஒரு ஆள் இருந்தால் எப்படி இருக்கும்?
நான் நான் தான் அது உங்க கவுண்ட்டை நான் போட்டேன் மாதிரி.
It's the one and only D O double.
Indian two ஒரு ஒன் லைன்ல எது பண்ணோம் சொல்லணும் அப்படின்னா, படத்துல நிறைய ட்ராபேக் இருக்கு. அதெல்லாம் வந்து அக்செப்டபிள். மேக்கிங்கா படம் சூப்பராக இருக்கும். அவங்க சொல்ல வந்த விஷயத்த ஃபுல்லாக கன்வே பண்ணாங்களான்னா அது தெரியல.
எங்கேயோ மிஸ் மிஸ் ஆயிருக்கு.
இடத்துல மிஸ் மிஸ்டேக் ஆயிருக்கு. அது ஸ்டோரியில மிஸ்டேக்கா இல்லை தேர்ட் பார்ட்டிக்கு லீக் பண்ணுமா என்னன்றது நமக்கு தெரியல. இது இல்லாமல் நாற்பது நிமிஷம் கட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் மூணு மணி நேரம் ஃபுல் ஃபிலிம் தான் பார்த்தோம். எங்களுக்கு அது வரைக்குமே ஒன்றும் புரியல. லைக் புரியலைன்னா
போனா போதும் அப்படின்ற லெவலுக்கு நாங்க வந்துட்டோம்.
ஆ அதாவது நான் வெளியே எந்திரிச்சு வரப்போ எனக்கு படம் ஞாபகம் இல்லை. அந்த அஞ்சு நிமிஷம் திரும்பவும் இந்தியன் த்ரீ ட்ரைலர் கிட்ட மட்டும் தான் ஞாபகத்துல இருந்தது.
சீரியஸா இந்தியன் த்ரீயோட ட்ரைலர் கொடுத்து பயங்கரமா இருக்கு. அதுதான் எனக்கு தெரிஞ்ச இந்தியன் டூலே கொஞ்சம் ஒரு கூஸ்பம்ஸான மூமெண்ட்னா அதை மட்டும்தான் சொல்ல முடியும்.
நான் இந்தியன் டூ பார்த்துட்டு வந்த அப்புறமா தான் உத்தம வில்லன் பார்த்தேன். அதுவுமே எனக்கு திடீர்னு இந்தியன் த்ரீ ட்ரைலர் பார்த்தோமா உத்தம வில்லன் ட்ரைலர் பார்த்தோமான்ற மாதிரி ஆகிடுச்சு.
ஸோ நிறைய நல்ல படங்கள் ஆஹ் வரும்.
வருது, அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, இதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
அவ்வளவுதான். எங்களையும் கொஞ்சம் அப்படியே வளர விட்டுருங்களேன்.
சம்மந்த சம்மந்த பேர்ல பேசுறேனா?
இப்ப இங்க எங்க போய் எங்க வந்து இப்படி வந்து வரான் பாருங்க. அந்த இதுதான் ஒரு விஷயம். ஆஹ் ஸோ இந்த மாதிரி ஜென்ரல் டாபிக் எடுத்து ஆஹ் ஒரு விதமான புராணங்களை மட்டும் பேசுறதுக்கான ஷோ இது கிடையாது. ஸோ நிறைய விஷயங்களை தெரியாததை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு பேஸ் பண்ணி தான் இதை நான் ஆரம்பிச்சேன்.
புரியாததை புரிஞ்சுக்கணும்.
ஸோ இதுவும் ஆஹ் இந்த ஷோவும் உங்களுக்கு எல்லாருக்குமே திருப்திப்படுத்திருப்போம் அப்படின்னு நாங்க நம்புறோம்.
எஸ்,
ஒரு இந்தியன் தாத்தா மாதிரி ஒரு பர்சன் ரியல் லைஃப்ல இருந்தாருன்னா எப் எப்படி இருந்திருக்கும் இந்த நாடு இப்ப?
சி மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. ஓகேவா? ஒரு காலகட்டத்துல மன்னர்கள் ஆட்சி பண்ணப்ப கூட இந்த மாதிரி வந்து வரி வாங்குறது, அதிகப்படியான வரி வாங்குறது, அதிகப்படியான இது நில அபகரிப்பு அதெல்லாம் இருந்திருக்கு. இப்போ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு என்ன தப்பு எல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் தான். சர்க்கார் ஆலியெல்லாம் தளபதி ஒன்று சொல்லியிருப்பார் தெரியுமா, புழுக்கம் அதிகமான மழை பெய்யற மாதிரி நெருக்கம் அதிகமான.
ஆஹ்
இதுக்காக நான் டிவிகே சப்போர்ட்டர்லாம் நினைக்காதீங்க, அதெல்லாம் கிடையாது.
நான் சப்போர்ட்டருங்க, அவ்வளவுதாங்க.
இன்னொருத்தர் ஸோ நெருக்கம் அதிகமானா அங்க ஒருத்தன் கிளம்பி வருவான் பாரு, அந்த மாதிரி தான். இப்போ வந்து ஒரு நெருக்கத்தை நம்ம உண்டு பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு நாள் ஒருத்தன்.
கல்கியா அவதரிக்கும்.
சை.
அந்த கல்கி தான் நானு.
அமுகு டுமுகு அமால் டுமால். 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 அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.